ம்.
இன்றைக்கி என்ன வித்தியாசமான சட்னின்னா புதினா சட்னி. இன்றைக்கி அரைக்கலாமா?
ம். ம்.
சரி வாங்க பார்க்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி விட்ருங்க.
ம்.
ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வறுத்து விட்ருங்க, பொன்னிறமாக வர அளவுக்கு. இப்போ கொஞ்சம் கலர் மாறினோடனே ஒரு அஞ்சாறு வரமிளகாய் இதையும் போட்டு நல்லா வறுத்து விட்ருங்க. இப்போ இந்த கலர் வந்தால் போதும். இந்த கடலப்பருப்பை வந்து வேறு ஏனத்தில் அள்ளி வச்சுருங்க. அதே எண்ணெயில் ஒரு பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒன்று போதும், சின்ன வெங்காயமாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க. பெருசாக இருந்துச்சுன்னா ஒன்று போட்டிங்கன்னா போதும். இப்போ போட்டு எண்ணெயில் அதே எண்ணெயில் போட்டு இந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டு விட்ருங்க. முழு மிளகாயாக போட்டுக்கோங்க. இப்படி இந்த மாதிரி உடச்சிட்டு ஒரு அஞ்சாறு பூண்டு பல், கொஞ்சமாக கருவேப்பிலை. நான் வந்து ஏன் கருவேப்பிலையை வந்து சேர்த்து அரைக்கிறேன்னு சொன்னால், சிலர் தாளிக்கும் போது போடுவாங்க. நான் ஏன் சேர்த்து இதுலேயே அரைச்சி விட்டுறேன்னா, பசங்க வந்து எடுத்து வச்சுட்டு எடுத்து வச்சுட்டு சாப்பிடுங்க. அப்போ வந்து நம்ம உடம்புக்கு கருவேப்பிலையோட சத்து போ முழுசாக போகாதும்பாங்க. கருவேப்பிலையில் நிறைய இரும்பு சத்து இருக்குது, முடி வளர்கிறதுக்கு கண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லதும்பாங்க. அதனால் நான் வந்து எப்போவுமே குழம்பு ரசத்தில் கூட ரொம்ப சின்ன சின்னதாக பொடி பொடியாக நுணுக்கி போட்டு அப்படியே தாளிச்சு விட்ருவேன். அது வந்து எடுக்காத அளவுக்கு அந்த மாதிரி. அதனால் இது சட்னிலாம் அரைச்சேன்னா இப்படி தான் சேர்த்து வதக்கி விட்ருவேன் நான். இப்போ ஒரு பெரிய தக்காளி ஒரு ஸ்பூன் ஒன்று, சின்னதாக இருந்தால் நீங்கள் ரெண்டு எடுத்துக்கலாம். அதையும் போட்டு நல்லா இதோட வதக்கி விட்ருங்க. இப்போ பாருங்கள், அரை நெல்லிக்காய் சைஸுக்கு புளி கொஞ்சமாக போட்டு அப்படியே ரப்பாக வதங்கினா போதும். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை இதுக்கு. வதங்கினோடனே இங்கே பாருங்கள், இப்போ நான் வந்து புதினா வந்து என் கையால் ஒரு பிடி கரெக்டாக எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு அள்ளி வச்சுருக்கேன். காம்பெல்லாம் இல்லாமல் நல்லா சுத்தமாக ஆஞ்சிட்டு இந்த மாதிரி போட்டு இதையும் சேர்த்து அதோட நல்லா வதக்கி விட்டுருங்க.
அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி வதங்கினோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆற விட்டு அரைச்சிடலாம். இது ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை வந்து மிக்சி மிக்சி ஜாரில் கொட்டிட்டு இப்போ இந்த மாதிரி இதை முதல்ல நம்ம வரமிளகாயும் கடலைப்பருப்பையும் முதல்ல இது மாதிரி நர இது நல்லா ஆறிடுச்சு. நம்ம வந்து முன்னாடி அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதோட இதை ஒன்றா போட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதை அரைச்சிட்டு வந்துடுறேன் நான். வந்து ஒரு ஒரு ஸ்பூனு அல்லது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானோடனே கொஞ்சமாக கடுகு போட்டு விட்ருங்க. பாருங்க, இப்போ இந்த மாதிரி தான் அரைச்சிருக்கேன் நான். கொஞ்சம் நர நரன்னு இருக்கணும் அந்த சட்னி, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அப்போ தான் இட்லிக்கு தோசைக்கு சூப்பராக இருக்கும். இப்போ கடுகு பொரிஞ்ச உடனே அரைச்சி வச்ச சட்னி அதில் ஊற்றி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், கொஞ்சம் ஓரளவுக்கு இதோ இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இட்லிக்கு தோசைக்கு சூப்பராக இருக்கும். சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க.